நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் உண்மையை தேடி போங்க. ஏன்னா உண்மை தான் மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாலே அந்த உண்மைக்கு வந்து பவர் ஜாஸ்தி, அது மாற்றத்தை ஏற்படுத்தி விடும். அதனால் உண்மையை தேடி போங்க. சும்மா மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு வெறும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக முயற்சி பண்ணாமல் உண்மையை தேடி போங்க, அது மாற்றத்தை ஏற்படுத்தி விடும். நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய கண்டுபிடிப்புகள், இப்போ வந்து பூமி உருண்டைன்னு கண்டுபிடிச்சப்ப அது ஒரு அது ஒரு உண்மை தான். பூமி உருண்டைங்கிறது ஒரு உண்மை. அந்த உண்மையை கண்டுபிடிச்சப்ப அது இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. என்ன ஏற்படுத்தியது? ஏற்கனவே வந்து அப்புறம் அப்புறம் வந்து கடவுள் இல்லைங்கிற அந்த, அதாவது இந்த மாதிரி புத்தருக்கு இது மாதிரியான கடவுள்லாம் இல்லை அப்படிங்கும்போது அந்த உண்மையை கண்டுபிடிச்சப்ப அது இங்கே மக்கள் மனதில் மாற்றத்தையும் வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தியது. அதனால் ஒவ்வொரு உண்மையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உண்மைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா உண்மைகளை தேடி போங்க. ஒரு உண்மை இப்போ உண்மையை இப்போ வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, இப்போ மக்கள் வந்து இப்போ வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபிலாம் குடிக்கிறாங்க. அப்போ வெள்ளைச்சீனி வந்து கெடுதல், அதில் நிறைய அதை சுத்திகரிப்பு பண்ணுறதுக்காக கெமிக்கல் சேர்க்குறாங்க, அதை குடிக்கிறதுனால நிறைய நோய்கள் வருது அப்படின்னு அந்த உண்மையை கண்டுபிடிச்சாங்களா மக்கள் நிறைய பேர் அதை குடிக்கிறத நிப்பாட்டிட்டாங்க. பாருங்கள், ஒரு உண்மையை தான் கண்டுபிடிச்சாங்க. அது கெடுதல், அது வந்து மோசமான ஒரு விஷப்பொருள், வெள்ளை விஷம் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிச்சாங்க. பல பேர் அதை இப்போ தொடர்றது கிடையாது, பயப்படுறாங்க. ஒரு உண்மை வந்து மக்கள் வாழ்க்கையிலே பயங்கர மாற்றத்தை ஏற்படுத்துது. அதுபோல் நம்ம மாற்றத்தை விரும்ப வேண்டுமென்றால் உண்மைகளை கண்டுபிடிங்க, அது மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். அது மாதிரி பிறரை நேசிப்பதற்குன்னு சில உண்மைகள் இருக்குது. அந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டா இங்கே போரே நடைபெறாது, போர்களே நடைபெறாது. ஏன் இங்கே போரெலாம் நடக்குது, மனிதர்கள் ஏன் சண்டை போடுறாங்கன்னா அவங்களுக்கு நேசிக்க தெரில, எப்படி அன்பு செலுத்தணும், தன்னை போல் மற்றவங்களும் எப்படி நேசிக்கணும்னு அவங்களுக்கு தெரியல. அப்போ அந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டா இங்கே போர்களே நட நடைபெறாது. அப்போ ஒரு மாற்றம் ஏற்படுது பாருங்க. எப்படி நேசிக்கணும், விட்டு கொடுக்கணும், இப்படி மக்கள் வந்து நேசிப்பது எப்படி என்பது என் என்கிற உண்மையை கண்டுபிடிக்கும் போது எப்படி அன்பு செலுத்துவது, பிறருடைய உணர்வுகளை எப்படி புரிந்து கொள்வது, பிறருடைய மனம் புண்படாமல் எப்படி பேசுவது, இதற்கான விதிமுறைகள் இருக்குது, இதுக்கான உண்மைகள் இருக்குது. இந்த உண்மைகளெல்லாம் கண்டுபிடிக்கும் போது இப்போ ரொம்ப கோ ரொம்ப கோப உங்களுக்கு கோவம் வருதா, அந்த இடத்துல அமைதியாக இருங்க, இது ஒரு உண்மை. அப்புறம் ஒரு சண்டை வருது, விரும்பத்தகாத உங்களுக்கு அவமானம் அவமதி உங்களை அவமதிக்கிற மாதிரியான இடங்கள்லேருந்து நீங்கள் விலகி போயிடுங்க, இது எல்லாமே உண்மை தான். இந்த உண்மைகள் என்ன பண்ணும், மனித வாழ்வில் அமைதியை ஏற்படுத்தும், அமைதியை ஏற்படுத்தும். இப்படி சின்ன சின்ன உண்மைகள், நிறைய உண்மைகள் இப்போ எல்லாமே சொல்லுவாங்க, டிப்ஸு சொல்லுவாங்க, அப்படி இப்படின்னு, நீங்கள் அந்த மாதிரி இடத்துல உங்களை உங்களை மதிக்காத இடத்துல போகாதீங்க, அந்த அப்படி இப்படின்னு, இது எல்லாமே உண்மை தான். இப்படி உண்மைகளை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க மனித வாழ்வில் ஒரு அமைதி ப அமைதி என்கிற மாற்றம் ஏற்படுகிறது. அதனால் உண்மையை கண்டுபிடிங்க, அது மாற்றத்தை ஏற்படுத்தும். மனித வாழ்வில் அது மாற்றத்தை ஏற்படுத்தும்.